சின்னமங்கலம்ன்ற ஊர்ல பரந்தாமன்றவர் ஊர் தலைவரா இருந்து ஊர் மக்களுக்கு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வழங்கி எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்ல பேர் வாங்கி வாழ்ந்து வந்தாரு. அதே ஊர்ல குடிசையில வாழ்ந்து விறகு வியாபாரம் பார்த்துட்டு வந்த வீரையா தினம் தினம் விறகுகளை எடுத்துட்டு வந்து பரந்தாமா வீட்டுல சமையலுக்காக போடுவான். அப்பப்போ வீரையனுக்கு அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தாரு. ஒரு நாள் பரந்தாமன், வீரையா, நீ தாமோதர் எங்கேயா பாத்தியா? இல்லைங்கய்யா. பார்த்தா ஏதாவது சொல்லணுமா? இல்ல இல்ல வீரையா, நீ கிளம்பு, நானே அந்த தாமோதர் வீட்டுக்கு போறேன். இப்படி சொன்னதுமே வீரையா அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். தாமோதர் அந்த ஊர்லயே பணக்காரன். ஒரு நாள் ரெண்டாயிரம் நாணயம் இருந்த பைய எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி கோமதி கிட்ட வந்தாரு. கோமதி, நான் ரத்னகிரியில இருக்கிற என்னோட தங்கச்சி சுமித்ரா வீட்டுக்கு போக போறேன்.
அப்படியாங்க? சொல்லியிருந்தா நானும் ரெடி ஆயிருப்பேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல.
வேணாம் கோமதி, நான் போயிட்டு வரேன். நான் போய் தங்கச்சி மாப்பிள்ளை அவங்க பொண்ணையும் பார்த்துட்டு வரேன்.
நீங்க என்ன வேண்டான்னு சொன்ன விஷயம் தெரியாம என் நாத்தனாரு அண்ணா என் கூட பிறந்தவரு, நான் சொல்லி அனுப்புனதும் என்னை பார்க்க ஆசையா வந்திருக்காரு. ஆனா என் அண்ணி வெளியாள் தானே, அவங்க ஏன் என்னை பார்க்க வரப்போறாங்கன்னு திட்டுவா.
அப்படி திட்டாம என் தங்கச்சி சுமித்ரா கிட்ட உன் அண்ணி நானும் வரேன்னு சொன்னா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்னு சொல்றேன்.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லைங்க. நானும் வரேன். என் நாத்தனார பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டா வீட்டில் யார் இருப்பா கோமதி? யாரையும் நம்ப முடியாது. வேலைக்காரங்களை பார்த்துட்டு இங்கே இரு.
வேலைக்காரங்கள நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தானே பாத்துக்கிறோம். அவங்க எப்படிங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்க?
இப்படி சொன்னதுமே தாமோதருக்கு கோபம் வந்தது. எப்ப பாரு வேலைக்காரங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நான் சொல்றத கேட்கவே மாட்டேன்ற. உன் இஷ்டம். நாளைக்கு ஏதாவது திருடு போச்சுன்னா நமக்கு தான் நஷ்டம். அதுதான் நான் சொல்றபடி செய். இப்படி சொல்லிட்டு ரெண்டாயிரம் நாணயம் உள்ள பைய எடுத்துக்கிட்டு மாட்டு வண்டியில கிளம்பினாரு. அப்போ அந்த வண்டி ஓட்டுற ரங்கன், ஐயா எங்கெங்க ஐயா கூட்டிட்டு போனோம்? ரத்னகிரிக்கு போறங்க, அங்க என் தங்கச்சி இருக்கால்ல, அவ வீட்டுக்கு போனோம். சரிங்க ஐயா. இப்படி சொல்லி ரங்க வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சான். வண்டியில போயிட்டு இருந்த தாமோதர் கையில இருந்த பைய பத்திரமா அவர் பக்கத்திலேயே வச்சுட்டு இருந்தாரு. இன்னொரு புறம் வீரைய ரெண்டு கோடாலி எடுத்துக்கிட்டு மனைவி சுஜாதாவோட விறகுகள் வெட்டுறதுக்கு காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தான். வேகமா நட சுஜாதா, வெயில் அதிகமாயிட்டா விறகுகள் வெட்டுறது ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஐயையோ, வரேன் மாமா. ஏன் இப்படி அவசரப்படுத்துறீங்க?
வெயில் கம்மியா இருக்கும் போதே நிறைய விறகுகளை வெட்டிடலாம்ல.
நிறைய விறகு வெட்டணும்னு நினைக்கிறப்ப ஏன் பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கணும்? நான் எழுப்பும் போதே நீங்க எழுந்திருந்தா இப்படி அவசரப்பட வேண்டாம்ல.
சரி விடு, நான் ஏதாவது சொன்னா என் பேச்சையே கேட்க மாட்டேன்னு சொல்லுவ. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காட்டுல ஒரு காஞ்ச மரத்துக்கிட்ட போனாங்க.
மாமா, இந்த ஒரு மரத்துல இருந்து விறகுகளை வெட்டி எடுத்தா போதும், ரெண்டு நாளைக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்ல.
ஆமா சுஜாதா, இப்படி சொல்லி அந்த காஞ்ச மரத்தை ஒரு பக்கம் வீரையன் வெட்டிட்டு இருக்கிறப்போ சுஜாதா அதை கட்டி தலையில வச்சு எடுத்துட்டு போனான். அப்போ அந்த காட்டு வழியா மாட்டு வண்டியில ரத்னகிரிக்கு போயிட்டு இருந்த தாமோதருக்கு தூக்கம் வந்தது. வண்டியில உட்கார்ந்துகிட்டே தூங்கிட்டு வந்தாரு. அப்போ அவர் கை தவறி அந்த பை கீழே விழுந்துருச்சு. வண்டி ஓட்டுற ரங்கம் கூட அதை கவனிக்காம வண்டி ஓட்டிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ரத்னகிரியில இருந்த சுமித்ரா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. வண்டியை பார்த்ததுமே
ஏங்க, எங்க அண்ணன் வந்திருக்காரு, வாங்க.
இப்படி சொல்லி வீட்டிலிருந்து சுமித்ரா வெளியில வந்தா. தூங்கிட்டு இருந்த தாமோதரை பார்த்து
அண்ணா, அண்ணா, எழுந்துருங்க அண்ணா, உங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டீங்க.
இப்படி கத்தி கூப்பிட்டதுமே தாமோதர் கண்ணை திறந்து பார்த்தாரு. தான் கையில பத்திரமா கொண்டு வந்த அந்த பைய தேடினாரு.
என்னாச்சு அண்ணா, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்காக ரெண்டாயிரம் நாணயங்கள் கொண்டு வந்த தங்கச்சி, அந்த பைய காணுமே இப்படி சொல்லிட்டு மறுபடியும் வண்டியில தேடினாரு. அந்த பை வண்டியில எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப பதட்டப்பட்டு, ஏய் ரங்கா, நான் நாணயங்கள் வச்சிருந்த பை எங்கடா? இப்படி கேட்டதுமே ரங்க வண்டியை விட்டு கீழே இறங்கி அவர்கிட்ட வந்து, ஐயா, எனக்கு எந்த பைய பத்தியும் தெரியாதுங்க ஐயா, நான் பார்க்கலையா. பார்க்காம எப்படா இருக்க முடியும்? வண்டியில அது என் பக்கத்துலயே தானே இருந்தது. ஐயா, அதை நான் பார்க்கவே இல்லைங்க ஐயா. இப்படி சொன்னதுமே தாமோதருக்கு கோபம் வந்தது. அப்போ வண்டியை திருப்படா, வந்த வழியே போவோம், எங்கேயாவது விழுந்திருக்கான்னு பார்ப்போம், வா வா சீக்கிரம் போவோம் வா. இப்படி சொல்லி ரங்கனை வேகமா கிளம்ப சொன்னாரு. சுமித்ராக்கும் நடந்த விஷயம்லாம் புரிஞ்சுது.
என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க? ஒன்னா ரெண்டா? ரெண்டாயிரம் நாணயங்கள்னா போங்க போங்க, வந்த வழியில போய் தேடுங்க. நம்மளுக்கு பிராப்தம் இருந்தா அது கிடைக்க போகுது, இல்லனா இல்ல.
இப்படி சொன்னதுமே தாமோதர் வண்டியில கிளம்பினாரு. ரங்க வண்டிய வந்த வழியாவே ஓட்டிட்டு போனான். காட்டுல விறகு வெட்டுற வேலையை முடிச்சுக்கிட்டு வீரையனும் சுஜாதாவும் விறகுகளை தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க தாமோதர் கொண்டு வந்த பை கிடைச்சுது.
ஏங்க, யாரோ இந்த பக்கமா போகும்போது நாணய பைய தவறி விட்டுட்டாங்க.
ஆமா சுஜாதா, எடுத்துக்கோ.
வேணாயா, திருடின காசு நிலைக்காது.
ஐயோ சுஜாதா, அத நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிடல, இப்போ எடுன்னு சொன்னேன்.
எதுக்குயா?
இதை தொலைச்சவங்க இந்த வழியா வந்து தேடினாங்கன்னா அதை நம்ம அவங்க கிட்ட கொடுப்போன்னு தான்.
அப்படியேங்க.
இப்படி சொல்லி சுஜாதா அந்த பைய கையில எடுத்துக்கிட்டா. ரெண்டு பேருமே அந்த வழியா வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. ரங்கனும் அந்த வண்டிய அவங்க எந்த வழியா போனாங்களோ அப்படியே ஓட்டிட்டு வந்தான். வண்டியில உட்கார்ந்து வந்த தாமோதர் கீழே தவறி விழுந்த பைய தேடிக்கிட்டே வந்தாரு. அப்ப வரைக்கும் அவருக்கு எதுவுமே கிடைக்கல. ரொம்ப வருத்தப்பட்டாரு. வீரையா சுஜா
ஏங்க, வழியில நம்ம இந்த பைய தொலைச்சவங்கள பார்க்கவே இல்லையே, யாரும் எதிர்க்க வரல. இப்ப இதை என்னங்க பண்றது?
சுஜாதா, இப்ப நம்ம ஒன்னும் பண்ண முடியாது. நாளைக்கோ இல்ல நாளன்னைக்கோ யாராவது இதை தேடிட்டு வருவாங்கல்ல, அப்ப அவங்க கிட்ட கொடுத்துடுவோம். அது வரைக்கும் பத்திரமா வை. இப்படி சொன்னதுமே சுஜாதா அந்த பைய எடுத்துட்டு போய் வீட்டுல ஒரு பத்திரமான இடத்துல வச்சா. ரங்க வண்டியை ஓட்டிட்டே இருக்கிறப்போ தாமோதர் பைய தேடிக்கிட்டே வந்தாரு. எங்கேயுமே அந்த நாணய பை கிடைக்கவே இல்லை. வருத்தத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. ரங்கனும் அவன் வீட்டுக்கு போயிட்டான்.
என்னாச்சுங்க? எதுக்கு வருத்தமா இருக்கீங்க? சுமித்ரா நல்லா இருக்காளா?
இப்படி தாமோதர் கிட்ட கேட்டா அவரோட மனைவி கோமதி. தாமோதர் வருத்தத்தோட அங்க நடந்தத மனைவி கிட்ட சொன்னாரு.
இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நாளைக்கு நீங்க பரந்தாமன் வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க.
அவர் என்ன கோமதி பண்ணுவாரு?
நான் சொல்றத முழுசா கேளுங்க.
இப்படி கோமதி ஒரு யோசனைய சொன்னா. அதை கேட்டு தாமோதருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மறுநாள் காலையில தாமோதர் பரந்தாமன் வீட்டுக்கு வந்தாரு. தான் தொலைச்ச நாணய பைய பத்தி சொன்னாரு. இப்படி நடந்ததுங்க. ஓ அப்படியா, சரி, நான் என்ன பண்றது? ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிய வைங்க. என்னது, பை தொலைஞ்சதையா? ஆமாங்க, ரெண்டாயிரம் நாணயம் இருக்கிற அந்த பைய கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு ஆயிரம் நாணயம் பரிசா கிடைக்கும்னு. இதை கேட்டு பரந்தாமன் பாராட்டுற விதமா, ஆ, உன்னோட யோசனை நல்லாதான் இருக்கு இப்படி சொல்லி தண்டோரா அடிக்கிற கோபால கூப்பிட்டு ஊர் முழுக்க விஷயத்த அறிவிச்சாரு. தாமோதரம் ரொம்ப எதிர்பார்த்து நின்னாரு. யார்கிட்டயாவது கிடைச்சிருந்தா பரிசுக்காக அது கொண்டு வந்து கொடுத்துருவாங்கன்னு நம்பினாரு. அவர் ஆசையும் நிறைவேறிச்சு. ஏன்னா அந்த அறிவிப்ப வீரையனும் சுஜாதாவும் கேட்டாங்க. தங்களுக்கு கிடைச்ச அந்த நாணய பைய எடுத்துக்கிட்டு பரந்தாமன் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த பைய தாமோதரன் கிட்ட கொடுத்தாங்க. கட்டின மூட்டை கட்டினபடியே தான் இருக்கு இப்படி நினைச்சு பைய பார்த்தாரு. ரெண்டாயிரம் நாணயம் இருந்தது. அதுல இருந்து ஆயிரம் நாணயம் எடுத்து வீரையன் கிட்ட கொடுக்கறதுக்கு இப்போ தாமோதருக்கு மனசு வரல.
பரந்தாமையா, இந்த பையில ஒரு வைரமும் இருந்தது, அது இப்போ இல்ல, அதையும் கொடுத்தாதான் பரிசு கொடுப்பேன். இப்படி தாமோதர் திட்டம் போட்டாரு. வீரையனும் அவன் மனைவியும் நேர்மையோட, ஐயா, அந்த பை எங்க கிட்ட எப்படி கிடைச்சதோ அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நாங்க அதை பிரிச்சு கூட பார்க்கலங்கய்யா.
ஆமாங்கய்யா, அவர் சொல்றது உண்மைதான்.
இப்படி சொன்னதுமே பரந்தாமனுக்கு வீரையன் அவன் மனைவியோட நேர்மையும் பணக்காரனான தாமோதரோட கெட்ட புத்தி புரிஞ்சுது. உடனே, தாமோதரையா, நீங்க தொலைச்ச பையில ரெண்டாயிரம் நாணயமும் ஒரு வைரமும் இருக்கணும் இல்லையா? இப்படி கேட்டாரு பரந்தாமன். அதுக்கு தாமோதர், ஆமாங்க இருக்கணும் இப்படி பதில் சொன்னாரு. அதுக்கு பரந்தாமன், அப்படின்னா அதுல வைரம் இல்லாததால அது உங்களோட பையா இருக்க வாய்ப்பில்ல, அதை அவன்கிட்டயே திருப்பி கொடுத்துருங்க. இந்த பைய தொலைச்சவன் வந்து கேட்கற வரைக்கும் அந்த பை வீரையன்கிட்டயே இருக்கட்டும். இப்படி தீர்ப்பு சொன்னாரு பரந்தாமன் ஐயா. இதனால முதலுக்கே மோசம் வந்துரும்னு தாமோதர் நினைச்சாரு. பரந்தாமன் ஐயா, தப்பா சொல்லிட்டேன். இப்படி சொல்லிட்டு தான் வாக்கு கொடுத்தபடியே ஆயிரம் நாணயத்தை எடுத்து வீரையன்கிட்டயே கொடுத்தாரு. ஆயிரம் நாணயமாவது மிச்சமாச்சுன்னு திருப்தியோட அங்கேருந்து கிளம்பி போனாரு. நியாயமான தீர்ப்பை வழங்கினதுக்கு வீரையனும் அவன் மனைவியும் பரந்தாமனுக்கு நன்றி சொன்னாங்க. இது இவங்க கதை, நியாயமான தீர்ப்பு. இன்னும் ஒரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. நாராயணபுரம்ன்ற ஊர்ல கல்யாண வயசான கோபால்னு ஒருத்தன் இருந்தான். கோபால் நல்ல வேலைக்காரன். இறந்து போன தன்னோட அப்பா சம்பாதிச்சு வச்ச நிலத்துல விவசாயம் பார்த்துக்கிட்டு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அம்மா கமலாவை ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டான். பொழுது சாஞ்சதும் தன்னுடைய நண்பன் சந்திரனோட சேர்ந்து மரத்தடியில உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு நேரத்தை கழிச்சிட்டு இருப்பான். இதுதான் கோபாலோட அன்றாட வாழ்க்கை. மொத்தத்துல உன்னோட வியாபாரம் சரியா நடக்காம போனதுக்கு காரணம் அந்த அழகான பொண்ணுதான்னு சொல்ற, அதானே? அழகா? அது சாதாரண அழகு இல்லடா கோபால். அந்த மாதிரி ஒரு அழக நான் இது வரைக்கும் இந்த உலகத்துல பார்த்ததே இல்ல. அப்படியா? தேவதை மாதிரி இருந்தாளா? ஆமாண்டா கோபால், அந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அழகு, அந்தஸ்து, சொத்து இதெல்லாம் இருக்கணும்டா. நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சு எதுக்குடா வருத்தப்படணும்? நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும். நான் ஆசைப்படுறது தப்பு தாண்டா. ஏன்னா என்கிட்ட சொத்து இல்ல, அந்தஸ்து இல்ல, அதிர்ஷ்டமும் இல்ல. ஆனா அதெல்லாம் உன்கிட்ட இருக்கு. நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கூட யோசிக்காதடா.
டேய், கல்யாணம்ன்றது நீயும் நானும் நினைக்கிறபடி நடக்கிறது இல்லடா. அவன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும். நீ இந்த பேச்செல்லாம் அந்த பொண்ணை பார்த்தக்கப்புறம் சொல்லு, அப்ப தெரியும். இப்படி அந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் அந்த அழகான பொண்ணை பத்தி பேசிட்டு அவங்கவங்க அவங்கவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு இருந்த கோபாலுக்கு சந்திரன் சொன்ன அந்த அழகான பொண்ணை ஒரு முறையாவது பார்க்கணும்னு தோணுச்சு. நாளைக்கு ஏதாவது அம்மா கிட்ட சொல்லிட்டு சந்திரனோட சேர்ந்து அந்த அழகான பொண்ணை பார்க்க போனோம். இப்படி கோபால் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து அம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டான்.
தம்பி கோபால், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன்பா.
எனக்கு தெரியும்மா, என் கல்யாணத்தை பத்தி தானே?
ஆமாப்பா, நமக்கு நல்லா தெரிஞ்ச பிரபாகரன் மாமா உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்காரு. நாளைக்கு நல்ல நாளு, போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வரலாம்ப்பா. என்ன சொல்ற?
இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்மா.
இல்லப்பா, இப்பவே காலம் கடந்து போச்சு. உங்க அப்பா நம்மள விட்டு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. என்னோட உடம்பு கூட சரியில்லாம இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா உன் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருப்பாரு. இந்த வீட்ல மகாலட்சுமியாட்டம் ஒரு மருமக இருந்திருப்பா.
அம்மா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா.
இங்க பாருப்பா கோபால், நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
இப்படி அம்மா சொன்ன பேச்சுக்கு எதிர்த்து பேச முடியாம போச்சு கோபாலுக்கு. தன்னோட மனசுல இருந்தத தைரியமா அம்மா கிட்ட சொல்லியிருந்தா கோபாலோட வாழ்க்கை அவன் நினைச்சபடி அமைஞ்சிருக்கும். ஆனா சொல்ல முடியாம போச்சு. அதுதான் அவனோட தலையெழுத்து. அந்த குறையோடையே தன்னோட வாழ்க்கைய அதிருப்தியா மாத்திக்கிட்டான். மறுநாள் காலையில அம்மா கமலா நல்லா தெரிஞ்ச பிரபாகரனோட சேர்ந்து வெங்கடாபுரம்ங்கிற ஊர்ல ராமகிருஷ்ணன்ற வீட்டுக்கு போனான் கோபால். அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறமா ராமகிருஷ்ணன் தம்பதியர் தங்களுடைய மகள் அழகு தேவதை வாணிய கூட்டிட்டு வந்தாங்க. கமலாக்கும் பிரபாகரனுக்கும் அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்பா கோபால், அந்த பொண்ண பாரு.
பாரு கோபால், தேவதை ஆட்டம் பொண்ணு வந்திருக்கா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. இப்படி சொன்னதும் கோபால் வாணிய பார்த்தான். ஆனா கோபாலோட கண்ணுக்கு வாணி அவ்வளவு அழகா தெரியல, மனசுக்கும் பிடிக்கல. வாணி கோபால பார்த்து சிரிச்சு வெக்கப்பட்டா. அப்போ கோபால் சொன்னா, சந்திரன் சொன்ன மாதிரி இந்த பொண்ணு தேவதை மாதிரி இல்ல, கொஞ்சம் ஏதோ அழகா இருக்கா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, ஆனா கல்யாணம் செஞ்சுக்கிற அளவுக்கு தேவதை மாதிரிலாம் இல்ல. எனக்கு அப்படி ஒரு பொண்ணு தான் வேணும், எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லிடணும். இப்படி நினைச்சிட்டு அம்மா கமலாவை பார்த்தான். அப்போ அம்மா கமலா கோபாலோட அமைதிய சம்மதம்னு நினைச்சிட்டாங்க.
அண்ணா, என் பையனுக்கு உங்க பொண்ணு வாணிய ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படி சொன்னாங்க. அப்போ கோபால் அம்மா தன்னோட விருப்பத்தை சொன்னதை கேட்டு அவனால எதுவுமே பேச முடியாம போயிடுச்சு. ராமகிருஷ்ணன் அவர்களே, உங்க மகளுக்கும் தம்பிய பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க, மத்த விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிருவோம்.
அண்ணா, பொண்ணு வெக்கப்படுறத பார்த்தா என் பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா வாணி?
கமலா கேட்டதுமே வாணி எதுவுமே பேசாம வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டா. எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்க. மத்த விஷயத்தெல்லாம் பெரியவங்க பேசினாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து கோபால்க்கும் வாணிக்கும் திருமணம் செஞ்சாங்க. வாணி புகுந்த வீட்டுக்கு வந்தா. தன்னோட அம்மாக்காக கோபால் அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சான். வாணி, சமையல் ரொம்ப பிரமாதம். எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. வயிறு நிறைய சாப்பிட்டேன். இப்படி சொன்னதுமே வாணி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மாக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. வயல்ல வேலை பார்க்க போனாலும் மாடு ஓட்டிட்டு போனாலும் வீட்டுக்கு திரும்ப வரப்போ கையில மல்லிப்பூவோட தான் வந்தான். வாணி சந்தோஷத்துல பூரிச்சு போனா. அம்மா கமலா கூட மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒரு நாள்
இங்க பாருப்பா கோபால், உனக்கு கல்யாணத்தை பண்ணி உனக்கு ஒரு வாழ்க்கையே கொடுத்துட்டேன். என் கடமையும் முடிஞ்சுது. நான் காசி யாத்திரைக்கு கிளம்புறேன்ப்பா. சந்தோஷமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை நடத்தணும், புரிஞ்சுதாப்பா?
இப்படி சொல்லிட்டு கமலா காசி யாத்திரைக்கு கிளம்பிட்டாங்க. தனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத வாழ்க்கைய கடவுள் அமைச்சு கொடுத்துட்டாரேன்னு கோபால் வருத்தத்திலேயே இருந்தான். அம்மா வீட்ல இல்லாத காரணத்தால வாணி மேல கோபால் கொஞ்சம் கொஞ்சமா கோவப்பட ஆரம்பிச்சான். வாணி, என்ன சமைச்சிருக்க நீ? வாயில வெக்க முடியல. இப்படி சொன்னதும் வாணி முதல் முறையா தான் கணவன் கோவப்படுறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சா.
நல்லாதாங்க பார்த்து சமைச்சேன். உப்பு காரெல்லாம் கூட சரியா இருக்கான்னு பார்த்தேங்க.
அப்படின்னா என்ன உன்னோட எண்ணம்? நான் வேணும்னே உன் கூட சண்டை போடணுன்றதுக்காக பொய் பேசுறேன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி நினைக்கலங்க. நானு
இப்படி வாணி சொல்றத காதுலயே வாங்கிக்காம வயலுக்கு கிளம்பி போயிட்டான்.
ஐயோ, சாப்பிடாமையே வயலுக்கு போறாரு.
இப்படி வாணி வருத்தப்பட்டு சமையலை மறுபடியும் பண்ணா. சாப்பாடை கட்டிக்கிட்டு வயல்கிட்ட நடந்து வந்தா. வேலை பார்த்துட்டு இருந்த கோபால் வாணி வரத பார்த்து சலிப்போட கிட்ட வந்தான்.
இன்னும் என் மேல உங்களுக்கு கோவம் குறையலையா?
உன் மேல எனக்கு எதுக்கு கோபம்? என் மேலதான் எனக்கு கோபம். நான் பக்கத்தூர்ல இருக்கிற தேவதை மாதிரி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா என் தலையெழுத்து உன்னை கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு. இப்படி சொன்னதும் வாணி ரொம்ப வருத்தப்பட்டா. தான் கையில இருந்த சாப்பாடு தவறி கீழே விழுந்துருச்சு. வாணி அழுதுகிட்டே,
அப்போ உங்களோட எண்ணம் நான்?
ஆமா, நீ அழகா இல்ல, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு பிடிக்கல. உன் கூட குடும்பம் நடத்துறது கூட எனக்கு பிடிக்கல. உன் கூட வாழவே பிடிக்கல. உன் கூட நடத்துற வாழ்க்கை திருப்தியாவே இல்லை.
இப்படி கோபால் கோவத்துல பேசுனதை கேட்டு வாணியோட மனசு நொறுங்கிடுச்சு. அழுதுகிட்டே அங்கேருந்து வீட்டுக்கு நடந்து போனான். கோபாலுக்கு அங்க வயல்ல வேலை பார்க்கணுன்னே தோணல. மாடுகளை மேய்ச்சிக்கிட்டே காட்டு பக்கமா போனான். அதுங்க பச்சை புல்ல மேய்ஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. கோபாலுக்கு ரொம்ப பசியா இருந்தது. என்ன பண்றதுன்னே தெரியல. இருட்டிடுச்சு. கோபால் வீட்டுக்கு வந்தான். அது வரைக்கும் அழுதுட்டு இருந்த வாணி கண்களை தொடச்சிக்கிட்டு கோபால பார்த்தா.
சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க.
இப்படி சொன்னதுமே கோபாலும் பசியோட இருந்ததால எதுவும் பேசாம போய் உட்கார்ந்து சாப்பிட்டான். வாணி சாப்பாடு பரிமாற கோபால் அதை சாப்பிட்டான். அங்க உட்கார்ந்துட்டு இருந்த வாணிய பார்த்து நீ சாப்பிட்டியான்னு கூட கேட்கல, போய் படுத்துக்கிட்டான். வாணி அவன்கிட்ட வந்து,
என்னங்க, அழகா இல்லாத என்னோட உங்களால குடுத்தனம் நடத்த முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால நான் என் பிறந்த வீட்டுக்கே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அத பண்ணு, எனக்கு உன்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு. இப்படி சொல்லிட்டு மறுபடியும் தூங்க போயிட்டான் கோபால். வாணி அன்னைக்கு இரவு முழுக்க அழுதுகிட்டே இருந்தா. விடிஞ்சதுக்கு அப்புறமா வாணி தன்னோட பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. கோபால் சந்தோஷப்பட்டு பக்கத்து ஊர்ல அந்த தேவதையை தேடி போனான். அவன் எதிர்பார்த்தபடியே அந்த பொண்ணு தேவதை மாதிரி இருந்தா. அவ பேரு சுகன்யா. தனியாதான் அந்த ஊர்ல வாழ்ந்து வந்தா சுகன்யா. கோபால் கிட்ட நல்லா பேசி அவன்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் விற்க வச்சு அவன்கிட்ட இருந்த பணம் நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு நாள் சுகன்யா
உன்கிட்ட சொத்து இல்ல, பணம் இல்ல, நகையும் இல்ல, அதுவும் இல்லாம நீ ஒரு பெரிய அழகனும் இல்ல. நான் எப்படி இருக்கனோ அது மாதிரியே தானே இன்னொருத்தரையும் விரும்புவேன்.
இப்படி சொன்னதுமே கோபாலோட மனசே உடஞ்சிருச்சு. கோபால் வருத்தப்பட்டு அழுதான். இது ரொம்ப மோசம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என் சொத்தெல்லாம் விற்க வச்சு அந்த பணம் நகை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்ட. ஆனா இப்ப இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு சுகன்யா.
அத பத்திலாம் நான் பெருசா கண்டுக்க மாட்டேன், நீ கிளம்பலாம்.
இப்படி சொல்லி வெளியில அவனை அனுப்பிட்டா சுகன்யா. அப்போ கோபாலுக்கு தன்னோட மனைவி வாணி ஞாபகத்துக்கு வந்தா. அழகு அழகுன்னு சொல்லி என்ன நம்பி மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி என் கூட வாழ்க்கை நடத்தணும்னு வந்த வாணிய நான் காயப்படுத்தி வெளியில அனுப்புனதுக்கு எனக்கு நல்ல தண்டனை கிடைச்சது. எங்க எனக்கு திருப்தி கிடைக்கணும்னு நினைச்சனோ அங்கதான் எனக்கு அதிருப்தி கிடைச்சது. எங்க அதிருப்தியா இருக்குன்னு நினைச்சனோ அதுதான் என்னோட திருப்தியான வாழ்க்கை. இது எனக்கு மட்டும் இல்லை, பேராசைப்படுற ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இப்படிதான் நடக்கும். நான் செஞ்ச தப்ப வேற யாரும் செய்யக்கூடாது. நான் இப்பவே என்னோட மனைவியை பார்க்க போறேன். இப்படி நினைச்சிட்டு அம்மா வீட்டுல இருந்த தன்னோட மனைவி வாணிய பார்க்க போனான். தன்னை தேடிட்டு வந்த கணவனை பார்த்ததுமே வாணி சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டா. உடனே மகிழ்ச்சியோட இப்படி சொன்னா.
என்னங்க, எனக்காக வந்துட்டீங்களா?
ஆமா வாணி, உனக்காக தான் வந்தேன். என் சந்தோஷம், என் வெளிச்சம், என் வாழ்க்கை, இது எல்லாமே நீதாங்கிறத நான் எல்லாத்தையும் இழந்தக்கப்புறம் தாமா புரிஞ்சுக்கிட்டேன்.
போன சொத்தை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. நீங்க இருக்கீங்கல்ல, அதுவே போதும். நம்ம மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாங்க.
இப்படி தைரியம் சொல்லி கணவன் கோபாலோட சேர்ந்து தன்னோட புகுந்த வீட்டுக்கே போனா. அங்க போய் சொத்து எல்லாத்தையும் இழந்திருந்தா கூட ஒரு குடிசை வீட்டுல சந்தோஷமா ரெண்டு பேரும் வேலை பார்த்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.